4000 கோடி என்னாச்சு? அனைத்து ராஜதந்திரங்களும் வீணாகிவிட்டதோ? கிடப்பில் போடப்பட்ட மழைநீர் வடிகால் பணிகள், தொடரும் விபத்துகளும் மரணங்களும். சென்னையில் மழைநீர் வடிகால் பணிகள் மிகவும் மந்தமான நிலையில் நடைபெற்று வருகிறது. தற்போது கூட மழைநீர் வடிகால் பள்ளத்தில் விழுந்து தீபா என்கிற பெண்மணி உயிரிழந்துள்ளார். அவர் அரை மணி நேரம் போராடி உயிரிழந்ததாக உடற்கூறு ஆய்வில் கூறப்பட்டுள்ளது. இது மட்டுமல்ல, மழைநீர் வடிகால் பணிகள் கிடப்பில் போடப்பட்டுள்ளதால் பல உயிர்கள் பலியாகியுள்ளன. பல விபத்துகளும் நடந்துள்ளது. இந்த மழைநீர் வடிகால் பணிகளுக்காக 4000 கோடி பட்ஜெட்டும் போடப்பட்டுள்ளதாம். ஆனால் அமைச்சர் ஒன்று சொல்கிறார், மேயர் ஒன்று சொல்கிறார். சென்னை மேயர் பிரியா அவர்கள் செப்டம்பர் மாத இறுதிக்குள் பணிகள் முடியும் என்றும் 90% பணிகள் நிறைவு பெற்றதாகவும் தெரிவித்துள்ளார். இதற்கு எதிர்மறையான கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார் அமைச்சர் நேரு அவர்கள். அவர் கூறியிருப்பதாவது, பணிகள் முடியும் தருவாயில் உள்ளதாகவும் 96% பணிகள் முடிந்ததாகவும் தெரிவித்துள்ளார். இதற்கு என்றுதான் ஒரு முடிவு காலம் வரும் என பொதுமக்கள் கேள்வி கேட்டு வருகின்றனர். இன்னும் எத்தனை உயிர்களை பலிவாங்க காத்திருக்கிறதோ இந்த மழைநீர் வடிகால். சாலைகளில் தோண்டப்படும் பள்ளங்கள் மூடப்படாமல் இருக்கும் இடங்களில் அதிகாரிகள் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். பருவமழைக்கு முன்னதாகவே மழைநீர் கால்வாய் பணிகள் மற்றும் சாலைகளை தோண்டும் பணிகளை முடித்துவிட வேண்டும். மழைக்காலத்தில் மக்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் இருக்க வேண்டும். இனி எந்த ஒரு உயிரும் இதனால் போகக்கூடாது என்பதே மக்களின் கோரிக்கையாக உள்ளது. விடியல் அரசே, கிடப்பில் போடப்பட்ட பணிகளை விரைவில் முடிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.